எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டாவேரி ஆனந்த். இப்போ நம்ம பார்க்குற மாடு பார்த்திங்கன்னா ஈனு இருக்குதுங்க. கன்று போட்டு பத்து நாள் ஆச்சுங்க. இந்த மாடு இப்போ ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு பதினாறு லிட்டர் கறக்குதுங்க ஒரு நாளைக்கு. நல்ல மடிகாம்பு ஒரு சொல்லுங்க. நல்ல மாடுங்க. ரொம்ப ஓவர் சைஸ் மாடு இல்லைங்க, மீடியம் சைஸ் மாடு தான். நல்ல கோலங்குறியான மாடுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குங்க. கன்று பார்த்திங்கன்னா கெடேரி கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு பத்து நாள் ஆச்சுங்க. கண்ணுக்கு எந்த வையம் இல்லைங்க. சுழியெல்லாம் நல்லா இருக்குங்க. நல்லா அண்ணாங்காலை கட்டி காட்டிலேயே மேய்ஞ்ச மாடுங்க. தண்ணி தவிடெல்லாம் நல்லா குடிச்சிக்குதுங்க. பல் பார்த்திங்கன்னா கடை முளைப்புங்க. இந்த மாடு பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க.